பிரியமான ஆன்லைன் குடும்பத்தாரே, இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கிறபடினால் பாஸ்டர் இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைய முடியல. கர்த்தர் என்னை உங்களோடு கூட இணைய வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிற வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தைங்க. என்ன வார்த்தை தெரியுமா? உங்களை அவமானப்படுத்துகிறவர்களை கர்த்தர் விட மாட்டார். ஏன் விட மாட்டாருன்னு சொல்றேன் கேளுங்க. கர்த்தர் அவர்களை அழித்து உங்களை உயர்த்துகிறவர் அல்ல, அவர்கள் கண் பார்க்க உங்க தலையை நிமிர்த்துகிறவர். இன்றைக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாக கர்த்தர் உங்க எல்லாருக்கும் சொல்லுகிறார், உங்களை அவமானப்படுத்துகிறவர்களை கர்த்தர் விட மாட்டார். இங்க வேதம் சொல்லுகிறது, 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 12வது வசனம் வேதம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. கர்த்தர் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. யார் உங்களை பார்க்காட்டியும் யார் உங்களை பார்த்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. ஒருவேளை உங்களை அவமானப்படுத்தினாலும் வேதனைப்படாதீங்க, நிந்திச்சாலும் கவலைப்படாதீங்க. ஒரு காரியம் ஒன்றை மாத்திரம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன தெரியுமாங்க? கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. உங்களை உயர்த்தும்படியாக அவருடைய கண்கள் உங்க மேல கவனமா இருக்கிறது. ஒரு போதும் ஒரு நாளும் உங்களை விட்டு தன்னுடைய கண்ணை கர்த்தர் எடுக்க மாட்டார். ஆமென். எதற்கு தன்னுடைய கண்ணை உங்க மேல வச்சிருக்கிறாரு? என் கண்களை உன் மேல வைத்து கர்த்தர் ஆலோசனை சொல்லுவார், உங்களை வழி நடத்துவார். எங்கெல்லாம் உங்களை பைத்தியம், எங்கெல்லாம் உங்களை மூட, எங்கெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது என்று ஒதுக்கினார்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை அநேகருக்கு ஜீவன் கொடுக்கிறதாய் மாறப்போகிறது. ஆமென். எஸ்தருடைய வாழ்வுல 3 நாள் உபவாசம் எடுக்கிறாங்க எஸ்தர். என்ன நடந்தது தெரியுமாங்க? ராஜாவையும் ஆமானையும் விருந்துக்கு அழைக்கிறாங்க. ஒரு விருந்து யூத குல ஜனத்தின் மேலாக போடப்பட்ட சட்டத்தை மாத்த முடியுமா? பாருங்க, அது ஒரு பைத்தியமான ஒரு காரியம் தானே. ஆமாங்க, ஒரு பைத்தியமான காரியத்தை வைத்துதான் கர்த்தர் ஞானிகளை வெட்கப்படுத்துவார். இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்றேன், அநேக ஞானவான்கள் உங்களுக்கு முன்பாக இருக்கலாம், பயங்கரமான ஆட்கள் உங்களுக்கு முன்பாக இருக்கலாம். ஒரு காரியத்தை சொல்றேன், கர்த்தருடைய கண்கள் உங்க மேலாக இருக்கிறபடியினால் ஞானிகள் வெட்கப்படும்படியாக பைத்தியங்களாகிய நம்மை கர்த்தர் உபயோகப்படுத்த போகிறார். உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறத இந்த வருகிற நாட்கள்ல நிச்சயம் உங்க கண்கள் பார்க்க போகிறது. வேதம் சொல்லுகிறது, வாசிக்கிறோம் பாருங்க. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 12வது வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாய் இருக்கிறது. யாரு நீங்க ஜெபிக்கிறத கேட்டாலும் கேட்காட்டியும் கவலைப்படாதீங்க. தனிமையிலையும் படுக்கையிலையும் கண்ணீரோடு இரவுகள்ல நீங்க ஜெபிச்ச ஜெபத்தை கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், மகளே, உன் ஜெபத்தை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், உன்னுடைய ஜெபத்தை நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என் ஜெபத்துக்கு பதில் வருமா என்று யோசிக்காதீங்க. இன்னைக்கு கர்த்தர் திட்டமா சொல்றாரு, உங்க ஜெபத்தை அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, என் ஜெபத்துக்கு பதில் தருகிறவர். எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, என்னுடைய ஜெபத்துக்கு பதில் தரும் தேவன் அவர். ஆமென். உங்க ஜெபத்துக்கு பதில் தருகிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, உங்க வேண்டுதலுக்கு அவர் கவனமாய் இருக்கிறபடியினால் தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாய் இருக்கிறது. இதுதாங்க நான் ஆரம்பத்துல சொன்னேன், உங்களை வெட்கப்படுத்துகிறவருடைய முகத்திற்கு விரோதமாக தேவனுடைய கரம் நிற்கிறது. பயப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க, நான் இவ்வளோ அவமானப்பட்டுட்டேன்னு யோசிக்காதீங்க. கர்த்தர் உங்கள் தலையை நிமிர்த்த ஆசைப்படுகிறார். ஆமென். அடுத்ததாக இரண்டாவதாக, கர்த்தர் உங்கள் தலையை நிமிர்த்தி வெட்கப்படுத்துகிறவர்களுக்கு முன்பாக உங்களை என்ன பண்ண போறாருன்றதை நான் காண்பிக்க போறேன் பாருங்க. மார்க் 9ஆம் அதிகாரம். கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? மார்க் 9ஆம் அதிகாரம் 42வது வசனம். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கும் இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்திலே அவனை தள்ளி போடுகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். இங்க கர்த்தர் சொல்றாரு, என் மேல விசுவாசமா இருக்கிறவங்க மேல நீ கை வைக்காதப்பான்றாரு. இன்னைக்கு என்னோடு கூட ஆன்லைன்ல இணைந்து கொண்டு இருக்கிறீங்க, இந்த லைவ்ல என்னை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, youtube வாயிலாகவும் பேஸ்புக் வாயிலாகவும் என்னை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு குடும்பத்தாரே, நீங்க கர்த்தர் மேல விசுவாசமா இருக்கிறபடியினால், கர்த்தரை நம்புகிறபடியினால் உங்களுக்கு விரோதமாய் ஒருவனும் வாய் திறவாதபடிக்கு கர்த்தர் நாவுகளை அடைப்பார். அவர்களை வெட்கப்படுத்தும்படி உங்கள் தலையை கர்த்தர் நிமிர்த்துவார். என்னை பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா, ஊழியக்காரர் என்னை பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் தலையை நிச்சயம் நிமிர்த்துவார். ஆமென். முக்கியமா குடும்பத்தாரால் அவமானப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தாங்க இந்த வார்த்தை. மனிதர்களை நிமித்தமாக காயப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வார்த்தை கர்த்தர் சொல்லுகிறாரு. உங்களுக்கு விரோதமாய் ஒருவனும் எழும்பாதபடி கர்த்தரே தடுக்க போகிறார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தரின் சார்பில் இருக்கும் பொழுது, ஆமா சத்தமா சொல்லலாமா? கர்த்தரின் சார்பில் இருக்கும் பொழுது எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? உங்களுக்கு விரோதமா ஒருவனும் நிற்க முடியாது. இங்க கர்த்தர் தெளிவா சொல்றாரு, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற பெரியவன் சொல்லல, சிறியவன். நீங்க உங்க குடும்பத்துல சிறியவனா இருக்கலாம், சின்னவனா இருக்கலாம். நான் சின்னவங்க, எனக்கு என்னங்க நடக்கும், எனக்கு யாருங்க சப்போர்ட் பண்ணுவான்னு சொல்லலாம். பிரதர் சிஸ்டர், நீங்க சிறியவர்கள் தான், ஆனா கர்த்தர் உங்க தான் பிள்ளையாய் சூஸ் பண்ணியிருக்கிறாரு. கர்த்தர் உங்களை தான் தன்னுடைய செல்ல பிள்ளைகளாய் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறாரு. உங்களுக்கு விரோதமா யாராவது ஒரு காரியத்தை செய்யும் பொழுது கர்த்தரே ஒண்ணு சொல்றாரு பாருங்களேன், அவனுடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுகிறது அவனுக்கு என்னவா இருக்கும்? நலமா இருக்கும். கர்த்தர் விட மாட்டார். உங்கள் தலை குனிய கர்த்தர் விட மாட்டார்.
நீங்க கடன்ல மாண்டு போக கர்த்தர் விட மாட்டார். உங்க வேலை ஸ்தலத்துல அவமானப்பட விட மாட்டார். உங்க கடையெல்லாம் மூடி இவன் ஒண்ணுமில்லாம போயிட்டான் பார், தொழில் ஒண்ணுமில்லாம போச்சு பாருன்னு சொல்ல கர்த்தர் விட மாட்டார். ஆமென். ஊழியத்தை மூடிட்டு போயிட்டான் பாரு, ஊழியம் ஒண்ணுமில்லாம போச்சு பாருன்னு சொல்ல கர்த்தர் விட மாட்டார். பிரியமான குடும்பத்தாரே, உங்க மேல கர்த்தர் பிரியமாய் இருக்கிறாரு. கர்த்தர் உங்க சார்பில் இருந்தால் மாத்திரம் போதுங்க, எல்லாத்தையும் உங்களால ஜெயம் எடுக்க முடியும். ஆமென். மூன்றாவதாக, உங்களை வெட்கப்படுத்தின மனிதர்களுக்கு கர்த்தர் என்ன செய்வார்? அவர்கள் மத்தியில உங்களுக்கு கர்த்தர் என்ன செய்வார்? வாசிக்கிறேன். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கிறேன் முதலாவது. அதற்கு பிற்பாடு 18வது வசனத்தையும் வாசிக்கிறேன். முதலாவது 15, நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒன்றும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் உன்னை வைப்பேன். இதுதாங்க கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறாரு. அநேகர் கண் பார்க்க, அநேகர் உங்களுடைய முகத்துக்கு முன்பாகவோ இல்ல உங்க முகத்துக்கு பின்பாகவோ உங்களை அநேக வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்தீர்களார்கள் என்றால், நீங்க நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதுமாய் இருக்கிறீர்கள் என்றால், கர்த்தர் சொல்றாரு, அடுத்த தலைமுறை உங்களை பத்தி பேசும்படியாக, 10 தலைமுறை உங்களை பத்தியே பேசும்படியாக உங்க தலைய கர்த்தர் நிமிரச் செய்ய போகிறார். ஆமென். பாருங்க, ஆபிரகாம் என்ற ஒரு பேரை இன்னைக்கு வரைக்கும் மறக்கல, ஈசாக்கு என்ற பேரை மறக்கல, மோசே என்ற பேரை மறக்கல. ஏன் தெரியுமாங்க? அவர்கள் எல்லாம் நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒன்றும் கடந்து நடவாததுமாய் இருந்தாங்க. ஆனா கர்த்தர் அவங்களதான் தலைமுறை தலைமுறையாய் இன்னைக்கு உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அவங்க வணங்கின தேவன் தான் இன்னைக்கு நாமளும் வணங்கி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், உங்கள் தலையை நிமிர்த்தி நீங்க நெகிழப்பட்ட, கைவிடப்பட்ட, ஒதுக்கப்பட்ட எல்லா இடத்திலையும் தலைமுறை தலைமுறையாய் கர்த்தர் உங்கள் தலையை நிமிர செய்ய போகிறார். ஆமென். நான்காவதாக வேதம் சொல்லுகிறது, 18வது வசனம், இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளும் கேட்கப்பட மாட்டாது. உங்களை அழிக்கணும், உங்களை நிர்மூலமாக்கணும். சில பாருங்க, சில பேர் பில்லி சூனிய வச்சு கூட அழிக்கணும்னு நினைப்பாங்க. இப்படி யாராவது பண்ணியிருந்தா கர்த்தர் சொல்றாரு, இனி அழிவு உன் தேசத்தில் கேட்கப்படாது, காணப்படாது, நாசம் உன்னுடைய தேசத்தில் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். யார் உங்களுக்கு விரோதமா என்ன கிரியை செய்திருந்தாலும் அவைகள் பழிக்காது. இன்னைக்கு என்னோடு கூட இணைந்திருக்கிற அன்பு குடும்பத்தாரே, இன்னைக்கு கர்த்தர் ஒரு ப்ராமிஸ் கொடுக்கிறாரு, கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்றாரு. என்ன தெரியுமா? உங்களுக்கு விரோதமா வைக்கப்பட்ட எந்த தீமையான காரியங்களும், தீய பிளான்ஸ், ஈவில் பிளான்ஸ் கர்த்தர் வாய்க்க பண்ண மாட்டாரு. இன்று அது வேரோடு கூட கர்த்தர் பிடுங்க போகிறார். ஆமென். வாசிக்கிறேன் திரும்பவும், இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது. இனி இப்படிப்பட்ட சத்தம் நீங்க கேட்க மாட்டீங்க. என்ன சத்தம் தெரியுமா? எல்லாம் முடிஞ்சிருச்சே, எல்லாம் என்ன அவமானப்படுத்துறாங்களே, எல்லாரும் என்ன காயப்படுத்தி ஒடுக்குறாங்களே, இந்த சத்தம் இனி நீங்க கேட்க மாட்டீங்க. கர்த்தர் உன் பேரை உன் தேசத்தில் பெருமைப்படுத்துவார். வேதம் சொல்லுகிறது, உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவார்கள். இனி நாட்கள் மாறப்போகிறது. சொல்லுங்க, சீசன்ஸ் are changing. Comment பண்ணுவீங்களா? My seasons are changing right now. திரும்ப என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க, my seasons are changing right now. கர்த்தர் இனி சில காரியங்களை மாற்றி எழுத போகிறாரு. உங்களை அநேக ஜாதிகள், அநேக ஜனங்கள் புகழ்ந்து பேசும்படியாக கர்த்தரே கிரியை செய்ய போகிறாரு. இனி அசுத்தாவியும் தீய மனிதர்களும் உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய கர்த்தர் விட மாட்டாருங்க. கர்த்தர் விடவே மாட்டார். கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். யாத்திரையாகமம் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார், அவன் அவர்களை போகவிட மனதில்லாதிருந்தான். மனசே இல்ல பார்வோனுக்கு. ஏன்னா பார்வோனுக்கு ஒரு ஆசை, எப்பவுமே இவன் நம்ம அடிமையாதான் இருக்கணும்னு பார்வோனுக்கு ஆசை. ஆனா கர்த்தர் என்ன பண்ணினாரு தெரியுமாங்க? வாசிக்கிறேன், யாத்திரையாகமம் 11ஆம் அதிகாரம் முதல் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, இன்னும் ஒரு வாதையை பார்வோன் மேலும் எகிப்தின் மேலும் வர பண்ணுவேன், அதற்கு பின்பு அவன் உங்களை இவ்விடத்திலிருந்து போக விடுவான். உங்களை அடக்கிற, ஒடுக்கிற, அடிமைப்படுத்துகிற மனிதர்களுக்கு கர்த்தர் சில காரியத்தை காண்பிக்க போகிறாரு. இனி உங்க வாழ்க்கையில் அவர்கள் உங்களை அடக்க கூடாதபடிக்கு அவங்களுடைய அடக்குதலின் கரம் உங்க மேல இருந்து எடுக்கப்பட போகிறது. கர்த்தர் உங்க மேல தயவா இருக்கிறாருங்க. கர்த்தர் உங்க மேல இரக்கமா இருக்கிறாரு. கர்த்தர் உங்க மேல பிரியமா இருக்கிறாரு. என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, கர்த்தர் என் சார்பில் இருக்கும் பொழுது. திரும்ப சொல்லுவோமா? கர்த்தர் என் சார்பில் இருக்கும் பொழுது எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? என் பிரியமான குடும்பத்தாரே, உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்பதை திரும்பவும் உங்களுக்கு கர்த்தர் நினைப்பூட்டுகிறார். கண்களை மூடி செபிப்போமா? ஆண்டவரே, இன்னைக்கு கேட்ட வார்த்தையின்படி அப்பா, எங்கெல்லாம் வெக்கப்பட்டாங்களோ அவர்களுக்கு நீரே பதில் தாங்கப்பா. நீரே இவர்கள் தலையை உயர்த்துங்க. இவங்களுடைய ஜெபத்திற்கும் உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே ஜெபத்திற்கும் விண்ணப்பங்களுக்கும் உம்முடைய செவிகள் கவனிக்கிறதா இருக்கிறது, உம்முடைய கண்கள் பார்க்கிறதா இருக்கிறது. அதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தீமை செய்கிறவன் இவங்க வாழ்விலிருந்து விலகுவானாக. ஆண்டவரே, இவங்க வாழ்வு அழியட்டும் என்று நினைக்கிற மனிதர்கள் இயேசுவின் நாமத்துல இப்பொழுது இவங்க வாழ்க்கையை விட்டு விலகுவார்களாக. எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மை விட்டு பிரியாதிருக்க எங்களுக்கு பலன் தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். என் பிரியமான குடும்பத்தாரே, திரும்பவும் இந்த லைவை நீங்க கேளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க வெட்கப்பட்டவர்களுக்கு கர்த்தர் செய்யும் இந்த 4 காரியத்தை உங்க கண்கள் பார்க்க போகிறது.
God bless you all. நமக்கு அதிகாலை ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த லென்த் நாட்களுடைய 40 நாளுமே அதிகாலை 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் B2B family என்ற youtube பேஜ்ல நமக்கு லைவ் வரும். அதிகாலையில எழுந்து எழுந்து இதுல இணைந்து கொள்ளுங்க. பெரிய நன்மைய, பெரிய அற்புதத்தை இந்த 40 நாளுல நீங்க நிச்சயம் பார்க்க போகிறீங்க. Thank you so much for joining.